மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் மூலமாக வழங்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் பேட்டரி வீல் சேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வரைக்கும் மதிப்புள்ள வீல் சேர் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அதுக்கு மேலே உள்ள பேட்டரி வீல் சேருக்கு மட்டும் தான் நம்ம எக்ஸ்ட்ரா பணம் கட்டணும். அதுக்கு எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு ப்ரௌசரில் டிஎன்இஜிஏ இதே மாதிரி டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். இப்போது ஃபஸ்ட்டு இருக்கிற டிஎன்இஜிஏ அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள குடிமகனும் இதில் அக்கௌண்ட் வச்சுக்கலாம். இதுக்கு வந்து தனியாக இ சேவை ஐடி வாங்கணுங்கிறது இல்லை. இதில் பயனாளர் உள்நுழைவு அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டெலாம் இருந்ததுன்னா கொடுத்து அதுக்கு கீழே இருக்கிற இந்த கேப்ஸா கொடுத்து அப்படி லாகின் கொடுத்துக்கோங்க. இது வரைக்கும் உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா new user sign up here அப்படின்னு கொடுத்து நீங்கள் ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். யார் வேணாலும் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போது யூசர் நேம் பாஸ்வேர்டு இந்த கேப்ஸா கொடுத்து நான் லாகின் பண்ணிக்கிறேன். ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்குது, அதனால் கொடுத்துட்டு லாகின் கொடுத்துட்டேன். இப்போ அப்படியே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கும். அதில் நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா பேட்டரி வீல் சேர் அப்ளை பண்ணுறதுக்கு welfare of differently able persons அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி இ சேவை ஐடி உருவாக்கிக்கலாம். இப்போது இரநூத்தி ஏழு அப்ளிகேஷன் ஃபார் அசிஸ்டிவ் டிவைசஸ் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ண உடனே இப்போ டாக்குமெண்ட் என்னென்ன அப்லோட் பண்ணணும்னு காமிக்கும். அதுக்கு கீழே ப்ரொசீட் அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு can number கேட்கும். Can number இருந்தால் கொடுத்து சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது உங்களுடைய பெயர், அப்பா பெயர், டேட் ஆஃப் பர்த் கொடுத்துக்கலாம். நான் வந்து மொபைல் நம்பர் கொடுத்து சர்ச் பண்ணுறேன். சர்ச் பண்ணால் அதில் வந்து ரெண்டு பேர்த்துக்கு ரிஜிஸ்டர் ஆகிருக்குது. அந்த ரெண்டு பேர்த்தோட டீட்டெயில்ஸும் இங்கே வந்துடுச்சு. இதில் யாருக்கு அப்ளை பண்ணுறோமோ அவங்களுடைய பேருக்கு நேராக இருக்கிறத டிக் பண்ணிவிட்டு ஜென்ரேட் ஓடிபின்னு கொடுக்கணும். அவங்க மொபைல் நம்பர் கீழே வந்துடும். அப்படி ஜென்ரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஓடிபி உங்கள் மொபைல் நம்பருக்கு வரும். அந்த ஓடிபி நம்பர் எடுத்து கொடுத்துட்டு கன்ஃபார்ம் ஓடிபி கொடுத்துக்கோங்க. இதில் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுறது தெரியலனாலும் பிரச்சனை இல்லை, நான் லிங்க் கொடுக்குறேன். அந்த பார்த்து நீங்கள் can number register பண்ணிக்கோங்க. இப்போது ப்ரொசீட். இப்போ மறுபடியும் நீங்கள் மாற்றுத்திறனாளியான்னு கேட்குது, ஆமான்னு கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. இப்போது நமக்கான can number கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கேன் நம்பரில் ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்னென்ன கொடுத்தாங்களோ அந்த விவரங்கள் எல்லாமே இதில் இருக்கும். அப்படி ஒரு வேளை தவறாக இருந்தால் நீங்கள் கேன் எடிட்டில் கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். Can number edit பண்ணுறதுக்கு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் இன்கம் சர்டிஃபிகேட் செலக்ட் பண்ணுங்கள். அங்கே வந்து நீங்கள் can number search பண்ணி எடுத்து அதில் வந்து நீங்கள் எடிட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து விண்ணப்ப விவரங்கள் கொடுக்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது மாற்றுத்திறனாளி வகை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு என்ன டிவைஸ் வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ண போகிறோம். அதாவது இதில் பேட்டரி வீல் சேர் மட்டும் கிடையாது, இதில் கொடுத்துருக்கிற அத்தனை பொருட்களும் மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகம் மூலமாக வழங்கக்கூடிய அனைத்து விதமான பொருட்களையும் இதன் மூலமாக நம்ம அப்ளை பண்ணி வாங்க முடியும் ஈஸியாக. இப்போது நம்ம பேட்டரி வீல் சேருக்கு அப்ளை பண்ணுறதுனால Battery Operated Wheel Chair இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை டிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டு அதுக்கு கீழே உங்களுக்கு எத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணணும். நாற்பதுலேருந்து நூறு வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. உங்கள் சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது கல்வி தகுதி, நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத அதில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய அடையாள அட்டை எண், அதாவது உங்களுடைய மாற்றுத்திறனாளி புக் ஐடி இருக்கு இல்லையா, அந்த நம்பர் கொடுத்துருங்க. அடுத்து உங்களுடைய வருஷ வருமானம், ஆண்டு வருமானம் எவ்வளவோ அதில் நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கோங்க. அடுத்தது நீங்கள் ஸ்டூடெண்ட்டா இல்லை எம்ப்ளாய்டா, செல்ஃப் எம்ப்ளாய்டா இல்லை அதரா, அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். நீங்கள் என்னவா இருக்கிறீங்களோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது நீங்கள் மாற்றுத்திறனாளி நல அலுவலகம் மூலமாக ஏதாவது உபகரணங்கள் வாங்கியிருக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. வாங்கியிருந்தால் எஸ் கொடுங்க, வாங்கலைன்னா நோ கொடுங்க. வாங்கியிருந்தால் எஸ் கொடுத்தீங்கன்னா என்ன பொருள் வாங்குனீங்க அப்படிங்கிற விவரங்கள் இதில் எழுதணும். அடுத்ததில் எந்த தேதியில் வாங்குனீங்களோ அந்த தேதியை கொடுக்கணும். எதுவும் வாங்கலைன்னா நோ கொடுத்துடலாம். இந்த இடத்துல தேசிய மாநில அடையாள அட்டை எண் கேட்டிருக்காங்க. அந்த உங்களுடைய புக் ஐடியை கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் யூடிஐடி நம்பர், யூடிஐடி கார்டில் என்ன நம்பர் இருக்கோ அதை கொடுத்துட்டு அப்புறம் செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுக்கணும். செல்ஃப் டிக்ளரேஷனில் இந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு கடைசியாக சப்மிட் பண்ணிக்கலாம். எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு சப்மிட் பண்ணிக்கோங்க. இப்போது என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் இதிலே இருக்கும். அதே மாதிரி வரிசையாக ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி மேலேயே பாருங்கள், அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணும்னு பார்க்கலாம். அது என்ன சைஸில் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் கீழேயே கொடுத்துருப்பாங்க. இப்போது டாக்குமெண்ட் செலக்ட் டாக்குமெண்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அப்ளிகண்ட் ஃபோட்டோ, அப்புறம் இந்த இடத்துல நம்பர் கொடுக்கணும். நம்பர் ஒன் ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் இல்லையா, அதனால் நம்பர் ஒன் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு ஆட் ஆட் கொடுத்தீங்கன்னா இப்போ ஃபைல் ஓப்பன் ஆகும். எந்த ஃபைலில் இருக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். எங்கே எடுத்து வச்சுருக்கீங்களோ அவங்கள ஃபோட்டோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் அப்லோட் கொடுத்தீங்கன்னா தான் அப்லோட் ஆகும். பாருங்கள், க்ரீன் கலரில் வந்துருச்சு. இது மாதிரி வந்துடணும். இப்போ மறுபடியும் செலக்ட் டாக்குமெண்ட்டில் நேஷ்னல் ஐடி கார்டு செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்பர் டூ அதே மாதிரி ஆட் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஃபைல் இருக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிக்கணும். இதே மாதிரி ஒவ்வொரு டாக்குமெண்ட்டை இதே மாதிரி நம்ம அப்லோட் பண்ண பண்ண கீழே பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணணுமோ அதை எல்லா விவரங்கள் காமிக்கும். கடைசி வரைக்கும் கரெக்டாக நீங்கள் எல்லாம் கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டு நம்பரும் கொடுத்து கொடுத்து அப்லோட் பண்ணிக்கோங்க. எல்லா ப்ரூஃபும் அப்லோட் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் கீழே பாருங்கள், மேக் பேமெண்ட் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் கட்டுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். இப்போ கீழே கன்ஃபார்ம் பேமெண்ட் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ மறுபடியும் ஓகே கொடுக்கணும். ஓகே கொடுத்துட்டு பேமெண்ட் டீட்டெயில்ஸ்னு காமிக்கும். இதில் எல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. இதில் அக்ரி பட்டனை வந்து டிக் பண்ணிக்கோங்க. அக்ரி டிக் பண்ணோன்னே இப்போது மேக் பேமெண்ட் மறுபடியும் இப்போது பேமெண்ட் கட்டுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அதாவது யூபிஐயில் கட்டலாம், credit card, debit card, net banking இப்படி எல்லாமே பயன்படுத்தி கட்டலாம். கியூஆர் கோட் பயன்படுத்தி கூட கட்டலாம். ஒருவேளை நீங்கள் யூபிஐ செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ஐடி இங்கே கொடுக்கணும். இல்லைன்னா மேலே பார் கோட் இருக்குது பார்த்தீங்களா, ஷோ கோடுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், பார் கோட் ஓப்பன் ஆகிடும். அது அப்படியே நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நேரடியாக கூட நீங்கள் உங்களுடைய யூபிஐயில் பணம் கட்டிக்கலாம். இல்லைன்னா யூபிஐ ஐடி கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிக்வஸ்ட் போயிடும். இது மாதிரி போனதுக்கப்புறம் நீங்கள் அந்த யூபிஐ ஆப்பில் போயிட்டு நீங்கள் பேமெண்ட் கட்டிக்கலாம். பேமெண்ட் கட்டுற வரைக்கும் இப்படியே தான் கவுண்டிங் ஆகும். பேமெண்ட் கட்டி முடிச்சிங்க அப்படின்னா உடனே அப்படியே ரீலோட் ஆகும். பார்த்தீங்களா, பேமெண்ட் கட்டினோடனே ரீலோட் ஆகுது. இப்போது பேமெண்ட் டீட்டெயில்ஸ்னு கொடுத்துட்டு your payment was சக்ஸஸ்ஃபுல்னு கொடுத்துட்டாங்க. அதாவது நம்ம பேமெண்ட் கட்டினது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போது பிரிண்ட் ரெசிப்ட் இருக்கு இல்லையா, அதை கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா இந்த இடத்துல டவுன்லோட் லிங்க்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் டவுன்லோட் அந்த ரெசிப்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அதாவது ஒப்புகை சீட்டு, அதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா click here to go home page அதை செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் யூசர் நேம் பாஸ்வேர்டு இந்த கேப்ஷா கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு இந்த இடத்துல welfare of differently abled persons அதையே செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், மறுபடியும் இரநூத்தி ஏழு அதையே செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், மேலே இருக்குது saved application, submitted application, return application, check status, reprint receipt, இப்படி எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இப்போது ரெசிப்ட் வந்து பிரிண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு பிரிண்ட் ரெசிப்ட்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஒப்புகை சீட்டு, அதை தான் ரெசிப்ட்னு சொல்கிறது. அதுக்கு இந்த இடத்துல ஆரம்ப டேட் முடிவு டேட்டும் கொடுக்கணும். கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த டேட்டில் என்னென்ன அப்ளை பண்ணோமோ அந்த அப்ளிகேஷன் எல்லாமே இங்கே ஷோ ஆகும். அதில் எது வேணுமோ அதில் வந்து நீங்கள் பாருங்கள், இதில் பிரிண்ட் ரெசிப்ட்னு இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த ஒப்புகை சீட்டு டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகிடுச்சு. இந்த ரெசிப்ட்டை வந்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் அனைத்து ஆவணங்கள் ஆவணங்களுடன் சப்மிட் பண்ணணும். இந்த இடத்துல அப்ளிகேஷன் நம்பர் காப்பி பண்ணிட்டு நான் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு செக் ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி தான் ஆரம்ப டேட் முடிவு டேட் ரெண்டுமே கொடுக்கணும். ரெண்டுமே கொடுத்துக்கலாம். அந்த அப்ளிகேஷன் நம்பர் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்கணும். இதில் சர்ச் கொடுத்தோன்னே பாருங்கள், இப்போது அப்ளிகேஷன் சப்மிட்டட் இருக்குது. என்னென்ன ப்ரூஃப்லாம் நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களும் நம்ம இதிலேயே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே ஸ்டேட்டஸ் பார்க்குறதுக்கு நம்ம நேரடியாக பார்க்கலாம். அக்கௌண்ட் லாகின் பண்ணி பார்க்கணுங்கிறது இல்லை. இப்போ லாக் அவுட் பண்ணிவிட்டு இப்போ நேரடியாக எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அப்படியே நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நேராக இங்கே வந்துடும். இப்போ இந்த அப்ளிகேஷன் நம்பர் அந்த ரெசிப்டில் இருந்து அந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்து இந்த இடத்துல கரெக்டாக கொடுத்துக்குவாங்க. கொடுத்துட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா அப்படியே கீழே பாருங்கள், அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இப்போ என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னு விட்டுறாதீங்க. எல்லா ஆவணங்களுடன் இந்த ரெசிப்ட்டும் வச்சு மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் கொண்டு போய் கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா அவங்க இன்டர்வியூ வைக்கிறப்ப கூப்பிடுவாங்க. அதை பார்த்துட்டு டாக்டரில் வந்து பார்த்து செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தகுதி இருந்தால் கொடுப்பாங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில் எட்டு மாடல் கொடுத்துருக்காங்க. எட்டு மாடலில் உங்களுக்கு எந்த பேட்டரி வீல் சேர் வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். அதிகமான அமௌண்ட்டுக்கு மட்டும் நீங்கள் பணம் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வரைக்கும் நீங்கள் எந்த பணமும் கட்ட வேண்டியதில்லை. நன்றி, வணக்கம்.